வணக்கம் நண்பர்களே! உலக தரிசனத்தில் ஒளி வீசும் இந்து புராணக் கதைகளின் அற்புதத்திலும் வியக்க வைக்கும் தெய்வீக வரலாறுகளின் மத்தியில் இன்று நாம் அறியப்போகும் கதை அதீதமான ஒரு காவியம். இது விஷ்ணுவின் ஐந்தாவது அவதாரமான வாமனர், அசுர மன்னன் பலி மற்றும் ரக்ஷாபந்தன் பண்டிகையின் பின்னணியில் மறைந்துள்ள அற்புத சக்தியும் அருளும் மற்றும் ஆழமான மனித உணர்வுகளையும் பேசுகிறது. பக்தி என்னும் தீபம் எப்படி பணிவு மற்றும் வாக்குறுதியின் வெளிச்சத்தோடு பிரகாசிக்கிறது? சகோதர சகோதரி உறவுகளின் பாசம் எவ்வாறு உயிரைப் போல உயிரோட்டமாக மாறுகிறது? இந்த கதையில் அந்த அனைத்து கேள்விகளுக்கும் பதில் கிடைக்கும். நீங்கள் இதுவரை கேள்வியாக வைத்திருந்த அந்த தீவிரமான உண்மைகள் இக்கதையின் ஒளியில் புது அர்த்தம் பெறும். வாருங்கள், சேர்ந்து துவங்குவோம் இந்த அற்புத கதை. வைகுண்டம், கடவுளின் தெய்வீக இல்லம். அங்கு எப்போதும் அமைதி, செழிப்பு, ஆனந்தம் பரவியிருக்கும். தங்கத்தால் பொலிந்த அரண்மனைகள், சுகந்த மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட தோட்டங்கள், என்றும் இனிமையாக ஓடும் கங்கை போன்ற தெய்வீக நதிகள், இவை அனைத்தும் வைகுண்டத்தின் அழகை உயர்த்துகின்றன. அங்கே பிரபஞ்சத்தின் காவலரான விஷ்ணு பகவான் தன் சிம்மாசனத்தில் பிரகாசமாக அமர்ந்திருப்பார். அவரின் பக்கத்தில் செல்வத்தின் தெய்வியும் கருணையின் வடிவுமான மகாலட்சுமி அமர்ந்திருப்பார். இருவரும் சேர்ந்து வைகுண்டத்தின் ஒவ்வொரு உயிருக்கும் ஆசிர்வாதம் வழங்குவார்கள். ஆனால் ஒரு நாள் அந்த வைகுண்டத்தில் அமைதியை குலைக்கும் ஒரு சம்பவம் நடந்தது. லக்ஷ்மியின் முகத்தில் கவலையின் நிழல் தெரிந்தது. அவள் மனதில் ஒரு சந்தேகம் எழுந்தது. என் கணவர் விஷ்ணு எங்கே? ஏன் அவர் சிம்மாசனத்தில் இல்லை? அவள் அறிந்த செய்தி அதிர்ச்சியளித்தது. விஷ்ணு தன் சிம்மாசனத்தை விட்டுவிட்டு நேராக பாதாள உலகத்திற்குப் போயிருந்தார். அங்கு அசுர மன்னன் மகாபலி தனது அரண்மனையில் அரசாட்சியே நடத்தி வந்தான். பலி பக்தியும் பெருந்தன்மையும் கொண்டவன் என்றாலும் அவன் அதிகாரம் மிகுந்ததால் தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் ஒரு சவாலாக இருந்தான். உலகின் சமநிலையை குலைக்காதவாறு அவன் செய்த தவறுகளை தடுக்க விஷ்ணு தனது வாமன அவதாரத்தில் அவனிடமே வந்து ஒரு வாக்குறுதியின் அடிப்படையில் அந்த அரண்மனையில் காவலாராக நின்றிருந்தார். லக்ஷ்மி இதை புரிந்து கொள்ள முடியவில்லை. என் கணவர் ஏன் அங்கு காவலாளியாக நிற்கிறார்? அவர் வைகுண்டத்தை விட்டுச் செல்ல வேண்டிய அளவுக்கு என்ன நடந்தது? இந்த கேள்விகளுக்கு விடை தேடிக் கொண்டிருந்தபோது அவளது இதயத்தில் ஒரு தீர்மானம் எழுந்தது. விஷ்ணுவை மீண்டும் வைகுண்டத்திற்கு அழைத்து வர வேண்டும். ஆனால் அது சாதாரண காரியமில்லை. அசுர மன்னன் பலி மிகவும் உறுதியானவன். நேராகச் சென்று கேட்பது பலனளிக்காது. இந்த சிக்கலில் நாரத முனிவரின் அறிவுரையும் லக்ஷ்மியின் அன்பும் இணைந்து ரக்ஷாபந்தன் என்ற அழகான பாசபந்தத்தை உருவாக்கியது. இந்த நிகழ்வின் பின்னணியே இன்று வரை சகோதரன் சகோதரியின் பாசத்தைக் கொண்டாடும் ரக்ஷாபந்தன் பண்டிகைக்கு காரணமாக போற்றப்படுகிறது.
பலி அசுர சக்திகளின் தலைவரும் பிரஹ்லாதனின் பேரனாகியவர் தன் தாத்தா போலவே விஷ்ணுவின் தீவிர பக்தனாக இருந்தார். அவருடைய இதயத்தில் இறைவனுக்கான பக்தி இருந்தும் அது வெறுமையாக அல்ல, அதில் ஆணவமும் பெருமையும் இருந்தது. அவன் தன் சக்தி மற்றும் ஆற்றலை பெரிதும் எண்ணி அதை அடிப்படையாகக் கொண்டு உலகுக்கு ஆட்சி செய்ய எண்ணிக்கொண்டிருந்தான். பலி தன் வாழ்க்கையை தீர்மானித்த ஒன்று, என் இறுதி அஸ்வமேத யாகத்தை முடித்த பிறகு நான் மூவுலகங்களின் நிரந்தர அதிபதி ஆகிறேன் என்ற கனவு. இதன் மூலம் அவன் உலகை முழுமையாக தன் ஆட்சியில் கொண்டு வருவான் என்று நம்பினான். ஆனால் அவனது குரு சுக்ராச்சாரியார் அவனை நன்றாக அறிவார். அவர் பலிக்கு நேரில் எச்சரித்தார். பலி, உன் ஆற்றல் அளவுக்கு அதிகம் மிகுந்தது. ஆனாலும் இந்த உலகில் தெய்வங்கள் மாயை மற்றும் புத்திமதி மூலம் வல்லவர்கள். உன் ஆணவத்தால் முழுகாதே. விஷ்ணு உன்னை வில்லங்கமாக தோற்றுவிக்க உன்னை ஏமாற்றலாம். எச்சரிக்கை. இந்த எச்சரிக்கையை பலி கவனமாக கேட்டும் அவர் மனதில் ஒரு பெரும் உறுதி பிறந்தது. குருவே, நாராயணன் பிச்சைக்காரனாக வந்தாலும் கூட நான் அவரை வெறுங்கையுடன் அனுப்ப மாட்டேன். என் வார்த்தையே என் தர்மம். நான் ஒரு சாரசத்தை புரிந்து கொள்ள மாட்டேன். நான் வைத்த வாக்கை உறுதியாக நிறைவேற்றுவேன். இதில் பலி பக்தியின் ஆழம் தெரிகிறது. பக்தி என்றால் ஒரே வழியாக அடைய வேண்டிய இறைவனை ஏற்றுக்கொள்வது. ஆனால் அதே சமயம் அவன் ஆணவமும் பெருமையும் ஒரு பெரிய சோதனையாக இருந்தது. பலியின் மாபெரும் அஸ்வமேத யாகத்தின் உச்சக்கட்டத்தில் அங்கு பலரும் விருந்தினர். தேவனும் அசுரனும் கண்களால் கணித்துக் கொண்டிருந்தனர். அப்போது ஒரு சிறிய பிராமண குமாரர் மிக சாதாரண தோற்றத்துடன் வாமனர் என்ற பெயரில் அரசவைக்கு வந்தார். அவன் ஒரு கையில் குடை, மற்ற கையில் பித்தளை கமண்டலம் பிடித்து அமைதியான போதும் அந்த கண்களில் பிரபஞ்சத்தின் ஆழமும் தெய்வீக ஒளியும் திகழ்ந்தது. அந்த கண்களில் ஒரு நுண்ணறிவு மற்றும் கருணை திகழ்ந்திருந்தது. பலியை பார்த்தவுடன் அவன் தன் தாராளமான மனதுடன், பிராமணகுமாரரே, நீங்கள் வருக, உங்களுக்கு தங்கம், கிராமங்கள், யானைகள், நீங்கள் விரும்பும் எதையும் தரத் தயார் என்று வரவேற்றான். பலி அவன் உண்மையான சக்தியையும் பெருமையையும் காட்டி தன் அரசின் செல்வத்தை இவ்வளவு எளிதாக வழங்கக்கூடியவனாக இருந்தான். ஆனால் வாமனர் அமைதியாகவும் தெளிவாகவும் பதிலளித்தார். மன்னரே, நான் ஒரு எளிய பிராமணன். எனக்கு செல்வம், அரசியல் அதிகாரம் தேவையில்லை. நான் என் தியானத்திற்காக 3 படிநிலங்கள்தான் கோருகிறேன். அவை என்னவென்றால், என் கால்களால் 3 படிகள் நிலமளவு மட்டுமே வேண்டும். பலிக்கு இது புரியாமல் அதிர்ச்சியுடன், 3 படிகள் என்றால் என்ன? என் அந்த மாபெரும் தானத்தை கேலி செய்கிறீர்களா என்றான்.
ஆனால் வாமனர் உறுதியுடன், இது என் மன நிம்மதி, உண்மையான மகிழ்ச்சி. எந்த செல்வத்தும் பொருளாதார ஆட்சி கூட மனநிறைவுக்கு ஒப்பாகாது. எனக்கு 3 படிகள் மட்டுமே வேண்டும், அது போதும் என்று அவர் சென்னகிழ்ச்சியோடு சொன்னார். இதற்கு பலி ஆச்சரியப்பட்டார். ஆனால் அவன் அவனது வாக்கிற்கு கட்டாயப்பட்டிருந்தான். பலி தனது வாக்குறுதியை கடைபிடிக்க உறுதியுடன் இருந்தபோது அவனது குரு சுக்ராச்சாரியார் அந்த சிறிய பிராமணரின் உண்மையான அடையாளத்தை கவனித்தார். இது விஷ்ணு அவதாரம் என்று அவர் உறுதியோடு பலியிடம் எச்சரித்தார். இந்த வாமனர் உன்னிடமிருந்து எல்லாம் பறிப்பார், கவனமாக இருக்க. ஆனால் பலி தனது வாக்கை மீற மறுக்க பணிவுடன் கண்ணியமாக பதிலளித்தான். அவன் தன் சபதத்திற்காக தண்ணீர் ஊற்றிக் கொண்டிருந்தபோது சுக்ராச்சாரியார் சுட்சுமம் செய்து நீர்க்குடத்தின் குழாயுக்குள் நுழைந்து தண்ணீர் ஓடுவதை தடுக்க முயன்றார். வாமனர் அப்படிக்கு அமைதியான புன்னகையுடன் ஒரு கூர்ப்புல் வைக்கோலை எடுத்து அந்த குழாயில் செருகினார். அந்த புல் சுக்ராச்சாரியாரின் கண்ணை புண்படுத்தி அவருக்கு வலியை ஏற்படுத்தியது. சுக்ராச்சாரியார் வேதனை கொன்று வெளியேறி வாமனரின் சக்தியை உணர்ந்தார். இதன்பின் வாமனர் தனது உண்மையான உருவமாக திரிவிக்ரமராக மாறினார். அவர் தன் முதல் படியில் பூமியையும் இரண்டாம் படியில் சொர்க்கவாசிகளையும் பிரம்மலோகத்தையும் அளந்தார். அந்தச் சூழலில் மூன்றாவது படியை எங்கு வைக்க வேண்டும் என்று வாமனர் கேட்டபோது பலி தன் ஆணவமும் பெருமையையும் விட்டு முழங்காலில் அமர்ந்து, என் ஆணவம் நிறைந்த தலையில் வைக்கவும் என்று சொன்னான். இந்த பணிவுக்கு விஷ்ணு ஆழ்ந்த கவனத்தையும் ஆசிர்வாதத்தையும் அளித்தார். பலி அப்பொழுது ஒரு மனம் கவர்ந்த வேண்டுகோளை முன்வைத்தான். பரமாத்மா, நான் உங்களை தினமும் காண விரும்புகிறேன். இதற்கு விஷ்ணு ஒரு வாக்கு தந்தார். நான் உன் வாயிற்கா காவலாராக சுதலத்தில் இருப்பேன். இதுவே பக்தியின் மாபெரும் சக்தியை எடுத்துரைக்கும் பகுதி. ஒரு பக்தனின் பக்தி இறைவனையும் நெருக்கமாக பிணைக்கிறது. இப்பொழுது ரக்ஷாபந்தனின் தோற்றம் பற்றி பார்ப்போம். வைகுண்டத்தில் அமைதி குலைந்திருந்தது. அசுரமன்னன் பலி விஷ்ணுவை தன் அரண்மனையில் காவலராக வைத்திருந்தான். விஷ்ணுவை மீண்டும் வைகுண்டத்துக்கு அழைத்துச் செல்ல தாய் லக்ஷ்மி பல யோசனைகளில் மூழ்கினாள். அப்போது பரலோக கவி நாரதர் வந்து ஒரு ரகசியமான ஆலோசனையை தந்தார். நீ தெய்வமாகச் சென்று கேட்பதில்லை, அது பலியின் மனதை மாற்றாது. நீ மனிதராக பிறவி எடுத்து ஒரு சகோதரியாக அவனை அணுகி பாசத்தை உருவாக்கு. அந்த பாசம்தான் அவனை உன் பக்கம் இழுக்கும். இந்த அறிவுரையை ஏற்று சிராவண மாத பௌர்ணமி அன்று லக்ஷ்மி ஒரு சாதாரண பெண்ணாக பூமிக்கு இறங்கினாள். அழகான ஆனால் துயரமிகு முகத்துடன் அவள் நேராக பலியின் அரண்மனைக்குச் சென்றாள். பலியின் முன் வந்து மெதுவாக கூறினாள், எனக்கு எந்த உறவுகளும் இல்லை, என் சகோதரன் இல்லை. ரக்ஷாபந்தன் பண்டிகை வந்துவிட்டது, ஆனால் என் வாழ்வில் அதை கொண்டாட யாரும் இல்லை. அவளது குரலில் இருந்த உண்மையான துயரம் பலியின் இதயத்தை உருகச் செய்தது. அவன் உடனே, இன்று முதல் நீ என் சகோதரி. என்னிடம் ரக்ஷாபந்தன் கட்டி நான் உன்னை எப்போதும் காப்பாற்றுவேன் என்று வாக்குறுதி கொடுக்கிறேன் என்றான். லக்ஷ்மி பட்டு நூலாலான ரக்ஷாபந்தனை அவன் கையில் கட்டி நெஞ்சை நனைக்கும் பார்வையுடன் சொன்னாள், என் கணவரை எனக்கு திருப்பித் தருவாயா? அதுவே என் உண்மையான விருப்பம்.
பலியின் மனதில் பெரிய போராட்டம் ஆரம்பமானது. ஒருபுறம் விஷ்ணுவுக்கு அவன் காட்டிய பக்தி, மறுபுறம் தன்னிடம் பாசபந்தம் கட்டிய சகோதரியின் வேண்டுகோள். இறுதியில் பலி தன் மனதின் நற்பண்பை தேர்வு செய்தான். நீ இப்போது என் சகோதரி. உன் ஆசையை மறுப்பது என் கடமை அல்ல. உன் கணவர் உன்னுடையவர். நான் அவரை விடுவிக்கிறேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினான். அந்த நாளிலிருந்தே ரக்ஷாபந்தன் பண்டிகை சகோதரன் சகோதரியின் பாசபந்தத்திற்கான அடையாளமாக கொண்டாடப்படுகிறது. இதுவே உலகம் முழுவதும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் இடையே இருக்கும் அன்பு, பாதுகாப்பு, நம்பிக்கை மற்றும் வாக்குறுதிகளின் சிறந்த வடிவமாகும். இத்துடன் ரக்ஷாபந்தன் பண்டிகை தோன்றி சகோதர சகோதரி பாசத்தின் புனிதத்தை நினைவூட்டும் ஆன்மீக நிகழ்வாகும். வாமனர் மற்றும் பலியின் கதை தமிழ் மக்களின் உள்ளங்களை ஆழமாகத் தொடும் ஒரு தெய்வீக காவியம். இது ஒரு புராண கதை மட்டுமல்ல, அது மனநிலையில் உருவான ஒரு பாடல், அதில் பக்தியின் ஒளி பிரகாசிக்கிறது. இந்த கதையில் ஆணவத்துக்கும் பெருமைக்கும் இடத்தில் பணிவு எப்படி மேலானது என்பது நன்றாக வெளிப்படுகிறது. பலி தன் மாபெரும் ஆணவத்தின் போதிலும் இறுதியில் பணிவை தேர்ந்தெடுத்து தன் வாக்குறுதியை நிறைவேற்றினான். இது நமக்கு வாக்குறுதியின் மதிப்பையும் அதை கடைபிடிப்பதன் முக்கியத்துவத்தையும் உணர்த்துகிறது. ஒருவன் தன் சொல்லினைக் காப்பது இறைவனுடனான பிணைப்பின் அடையாளமாகும். அதே சமயம் ரக்ஷாபந்தன் பண்டிகை குடும்ப பாசத்தின் அழகையும் சகோதர சகோதரி உறவுகளின் ஆழமான அன்பையும் சிறப்பாக எடுத்துரைக்கிறது. ஒரு சகோதரியின் அன்பான பாதுகாப்பு, ஒரு அந்நியனுக்கான உறுதியான வாக்குறுதி ஆகியவை இந்த பண்டிகையின் மூலத்தன்மையாகும். இது தமிழ் மக்களின் பாரம்பரியத்தின் ஒரு பெரும் வளமாக திகழ்கிறது. இந்த பண்டிகை பாரம்பரியத்தின் மட்டுமின்றி நம் வாழ்க்கையிலும் சகோதரத்துவ உணர்வுகளையும் பரஸ்பர ஆதரவையும் வளர்க்கும் ஒரு வழிகாட்டி. நம் சமூகத்தில் அன்பும் ஒருமைப்பும் வளர்ச்சியடைய இதுவே அடிப்படை. இத்தகைய உணர்வுகளை தன் இதயத்தில் வளர்த்து பக்தி, பணிவு மற்றும் குடும்ப பாசத்தின் மகத்துவத்தை உணர்ந்து நம் வாழ்க்கையில் இக்கதைகளின் வாழ்வு தத்துவத்தை பின்பற்றுவோம். நண்பர்களே, இந்த கதைகள் உங்கள் மனதிலும் ஒளி பாய்ந்து நம்பிக்கை மற்றும் அன்பை வளர்க்க உதவிடட்டும். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் செய்து பகிருங்கள். மேலும் இப்படிப்பட்ட வரலாற்று புராண கதைகள் மற்றும் தமிழ் பண்பாட்டு தீபங்கள் பற்றிய வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் ஷேர் செய்ய மறக்காதீர்கள்.